அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் வந்து TESTBATCH வீடியோக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க. அது தாமதமானதுக்கு காரணம் கொஞ்சம் உடல்நிலை சரியில்லை, கொஞ்சம் ஃபீவர் இருந்துச்சு, ஒரு ரெண்டு மூணு நாளாக உடம்பு முடியல. ஸோ அதனால் ஹாஸ்பிட்டலில் இருந்ததுனால கொஞ்சம் அப்படியே வந்து வீடியோ போடுறோம். ஸோ அதனால தான் லேட் ஆயிடுச்சு, சரிங்களா? ஸோ ஃபீவராக இருந்துச்சு. ஸோ இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. அதனால் அப்படியே வந்து சரி வீடியோ முதல்ல டெஸ்ட் பேட்சுக்கான வீடியோ கொடுத்துருவோம். ஏன்னா ரொம்ப பேர் மெசேஜ் பண்ணிகிட்டே இருந்தீங்க. அதில் காரணங்கள் சொன்னால் நல்லா இருக்காது அப்படிங்கிறனால தான் சரி வந்து வீடியோ போட்டுடலாம் அப்படிங்கிறதுனால நம்ம வீடியோ போடுறோம். TESTBATCH அப்படிங்கிறதுக்கான பேசிக் இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையுமே நான் இப்போ சொல்லிடுறேன். ப்ராப்பரான ஒரு ஷெட்யூல் இது எல்லாமே புதன்கிழமை ரிலீஸ் ஆகும். ஆனால் அட்மிஷன் இப்போ ஸ்டார்ட் ஆகுது. பேசிக்கான ஒரு டெஸ்ட்டு எப்படி இருக்கும், ஒரு ஒரு டெஸ்ட்டும் எப்படி இருக்கும், எத்தனை மார்க்குக்கு இருக்கும், என்னென்னைக்கு நடக்கும், மொத்தம் எத்தனை டெஸ்ட்டு அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலுமே நான் இதில் சொல்கிறேன். ஓகேவா? ஸோ இங்கே கவனிங்க, நம்ம டெஸ்ட்டு என்னைக்கு ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா அஞ்சாம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. ஓகேவா? வர்ற அஞ்சாம் தேதி. அப்படி பார்த்தீங்கன்னா வர வெள்ளிக்கிழமை அன்னைக்கு TESTBATCH start ஆகுது. ஒரு டெஸ்ட்டுக்கும் அடுத்த டெஸ்ட்டுக்கும் இடையில ரெண்டு நாள் முழுவதுமாக டைம் இருக்கும் படிக்கிறதுக்கு. அதாவது அஞ்சாம் தேதி ஒரு டெஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா அடுத்த டெஸ்ட் பார்த்தீங்கன்னா எட்டாம் தேதி. ஓகேவா? இது மாதிரி ஒரு டெஸ்ட்டுக்கும் அடுத்த டெஸ்ட்டுக்கும் ரெண்டு நாள் கேப் இருக்கும், முழுமையாக நீங்க படிச்சுக்கலாம். அதே மாதிரி டெஸ்ட் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நான் பேசிக் ஒன்று சொல் சொல்றேன். இங்க பாருங்க, அஞ்சாம் தேதி நடக்கிற டெஸ்ட் எப்படி இருக்கும் அப்படின்னா மொத்தம் பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு இருபத்தஞ்சு ஐம்பது, மொத்தம் நூத்தி ஐம்பது கொஷினுக்கு டெஸ்ட் நடக்கும். ஓகேவா? மொத்தம் நூத்தி ஐம்பது வினாக்கள் இருக்கும். அதுல தமிழ்லேருந்து எழுபத்தஞ்சு கொஷின், கணிதத்திலேருந்து இருபத்தஞ்சு கொஷின், பொது அறிவுலேருந்து ஐம்பது கொஷின். அதாவது நம்ம பாலிட்டி ஏதோ ஒரு யூனிட்டை செலக்ட் பண்றோம்ல, ஜிஎஸ், ஜிஎஸ்லேருந்து ஐம்பது கொஷின் இருக்கும். மொத்தம் நூத்தி ஐம்பது கொஷினுக்கு தான் ஒரு ஒரு டெஸ்ட்டுமே நடக்கும். ஓகேவா? அப்போ சிலபஸ் என்ன ஃபார்மெட்ல நான் எடுத்திருக்கேன் அப்படிங்கிறதையும் சொல்றேன். இப்போ தமிழ் நடக்குதா? இப்போ ஃபர்ஸ்ட் டெஸ்ட் பார்த்தீங்கன்னா தமிழ் எழுபத்தஞ்சு கொஷின். எதுலேருந்து எடுத்திருப்பேன் அப்படின்னா சிக்ஸ்த் புக்கு நியூ புக்கு. ஓகேவா? ஆறாம் வகுப்பு புதிய புத்தகம் இருக்குல்ல, தமிழ் புத்தகம், அதுல இருந்து எழுபத்தஞ்சு கொஷின் இருக்கும். அடுத்தது இருபத்தஞ்சு கொஷின் கணிதம். இருபத்தஞ்சு கொஷின் அப்படிங்கிறது சிம்பிளிபிகேஷன்ல இருந்து school book sum plus school book சம்ல அந்த அளவுக்கு இருபத்தஞ்சு சம் இல்லை அப்படின்னா நானே கொஞ்சம் கூடுதலாக சம்மை ஆட் பண்ணி இருபத்தஞ்சு சம்மு வந்து நீங்க ஸ்கூல் புக் சம்மு பிளஸ் வந்து அந்த சம்மோட எண்ணிக்கை இருபத்தஞ்சு இல்லாம போயிடுச்சுன்னா நம்ம எக்ஸ்ட்ராவா ஆட் பண்ணி கொடுத்து சிம்பிளிஃபிகேஷன்ல நீங்க ஸ்கூல் புக்ல இருந்து இருக்கிற கொஷினை நீங்க அட்டன் பண்ணுவீங்க. ஓகேவா? கொஷினை கொடுத்துருவேன். அடுத்தது பொது அறிவிலிருந்து பாலிட்டி அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் நடக்கும். அதாவது ஜிஎஸ் நான் எப்படி பிரிச்சிருக்கேன் அப்படின்னா ஒரு ஒரு யூனிட்டுமே மூணு டெஸ்டா நடக்கும். சரிங்களா? அதாவது பாலிட்டினா பாலிட்டி சிலபஸ் அடிப்படையில மூணு டெஸ்டா பிரிச்சு வச்சிருப்பேன். அதே மாதிரி யூனிட் எயிட்டு மூணு டெஸ்ட்டு, ஹிஸ்ட்ரி மூணு டெஸ்ட்டு, யூனிட் நைன், இப்படி எல்லாமே ஜிஎஸ்ல மூணு மூணு யூனிட்டா பிரிச்சு, அதான் மூணா பிரிச்சு மூணு டைம் டெஸ்ட் எழுதுவீங்க. இப்போ பாலிட்டி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா பாலிட்டி மூணு டெஸ்ட் நடக்கும். ஓகேவா? சிலபஸ் அடிப்படையில மூணா பிரிச்சிருக்கு. சரிங்களா?
இதே மாதிரி தான் இருக்கும். அப்போ ஃபர்ஸ்ட் டெஸ்ட் பார்த்தீங்கன்னா பாலிட்டி தான் அதில் இருக்கு. நான் எழுதியே உங்களுக்கு காட்டுறேன், இல்லை எழுதுறதுக்கு மாற்றி டைப் பண்ணியிருக்காங்க. பாலிட்டி பொது அறிவு என்ன அப்படின்னா பாலிட்டி. பாலிட்டியில் என்ன சிலபஸ் அப்படிங்கிறத இங்கே நான் மென்ஷன் பண்ணியிருப்பேன். இந்திய அரசியலமைப்பு, முகவுரை, மாநில மற்றும் யூனியன் பிரதேசம், குடியுரிமை, அடிப்படை உரிமை. ஸோ இதுதான் பாலிட்டியோடைய சிலபஸ். ஓகேவா? ஸோ பாலிட்டி மொத்தம் மூணு டெஸ்ட்டாக நடக்கும். இந்த டெஸ்ட்லேருந்து ஐம்பது கொஸ்டின் கேட்பாங்க. சரிங்களா? இப்படிதான் எல்லா டெஸ்டோடைய ஃபார்மெட்டுமே இருக்கும். ஜாகிரபிக்கு மட்டும்தான் உங்களுக்கு ரெண்டே ரெண்டு டெஸ்ட் இருக்கும். ஏன்னா ஜாகிரபி டென்த்து புக்கை பேஸ் பண்ணியிருக்கோம். டென்த்து புக்கு இல்லாம நம்ம வேற புக்கில் இருக்கிறத ஒரு டெஸ்ட். இப்படி ஜாகிரபி மட்டும்தான் ரெண்டு டெஸ்ட் வச்சிருக்கேன். அதுக்கு மட்டும் மூணு டெஸ்ட் தேவைப்படாது. ஓகேவா? அதே மாதிரி யூனிட் நைனுக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு டெஸ்ட் தான். ஏன்னா யூனிட் நைனுங்கிறது maximum current affairs, current affairs ரிலேட்டடாக ஒரு டெஸ்ட், அதுக்கப்புறம் ஸ்கூல் புக்கில் இருக்கிற எல்லா யூனிட் நைனும் ஒரு டெஸ்ட். நான் அந்த ஷெடியூலில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஓகேவா? ஸோ எப்படி டெஸ்ட் இருக்கும் அப்படின்னா ஒரு ஒரு டெஸ்ட்டுமே எப்படி இருக்கும் அப்படின்னா நூத்தி ஐம்பது வினாக்களுக்கு டெஸ்ட் இருக்கும். நூத்தி ஐம்பது வினாக்கள்ல ஒரு ஒரு டெஸ்ட்லையுமே ஒரு தமிழ் எழுபத்தஞ்சு கொஷின், கணிதம் இருபத்தஞ்சு கொஷின், ஜிஎஸ் ஐம்பது கொஷின், மொத்தம் நூத்தி ஐம்பது கொஷின் இருக்கும். இந்த கணிதத்துல நான் ஒரு விஷயம் பண்ணியிருக்கேன். என்ன அப்படின்னா நீங்க இந்த சிம்பிளிஃபிகேஷனையே ரெண்டு டைம் டெஸ்ட் எழுதுவீங்க. எதனால அப்படின்னா ஏன்னா மேக்ஸ் எந்த அளவுக்கு நமக்கு முக்கியம் அப்படிங்கிறது நமக்கு இப்போ புரிஞ்சிருக்கும் கடைசியாக நடந்த எக்ஸாம்ல கூட. ஏன்னா எப்பொழுதுமே அதில் கூட இருபத்தி ஏழு கொஷினோட கேட்டிருந்தாங்க. ஸோ மேக்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம். மேக்ஸ்ல இப்போ ஃபர்ஸ்ட் டெஸ்ட் பார்த்தீங்கன்னா சிம்பிளிஃபிகேஷன் ஸ்கூல் புக் எழுதிருப்பீங்க. அப்படியே அடுத்த டெஸ்ட் பாருங்க, எட்டாம் தேதி நடக்க போற டெஸ்ட்ல தமிழ்ல செவன்த் புக்ல இருந்து எழுபத்தஞ்சு கொஸ்டின், கணிதத்துல அதே சிம்பிளிஃபிகேஷன் தான், வெறும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் மட்டும் டெஸ்ட். மேக்ஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விதமா நான் டெஸ்ட் வைக்கிறேன். அதாவது அஞ்சாம் தேதி நடக்கிற ஃபர்ஸ்ட் டெஸ்ட்ல சிம்பிளிஃபிகேஷனுங்கிற டாபிக் உடைய school book sum plus own sum ஏதாவது இருந்துச்சுன்னா ஆட் பண்ணிடுவேன், அது ஒரு டெஸ்ட். அது இல்லாம அடுத்த டெஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா அதே சிம்பிளிஃபிகேஷன்ல வெறும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் மட்டும் இருபத்தஞ்சு கொஸ்டின். அப்போ நீங்க ஸ்கூல் புக்கையும் போட்டு பார்த்துருப்பீங்க, அதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் அடுத்தது போட்டு பார்த்துடுறீங்க. இப்படி ஒரு ஒரு டாபிக்கா மேக்ஸை நீங்க முடிக்கிற பட்சத்துல மேக்சிமம் மேக்ஸை பொறுத்த வரைக்கும் அவங்க ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் அல்லது ஸ்கூல் புக் இந்த மாதிரி சம்ஸ் தான் கேட்கறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த சம்ஸை நீங்க பிராக்டிஸ் பண்ணிட்டாலே வேற எந்த சம்ஸ் வந்தாலும் உங்களால அட்டன் பண்ண முடியும். இப்போ சிம்பிளிஃபிகேஷன் ரெண்டாவது டைம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினா, அடுத்து மூணாவது டைம் பாருங்களேன். இப்போ மூணாவது டெஸ்ட் பதினொன்றாம் தேதி நடக்குது. பதினொன்றாம் தேதி நடக்கிற டெஸ்ட்ல L C M H C F school book sum இருபத்தஞ்சு கொஸ்டின். அப்படியே அதுக்கு அடுத்த டெஸ்ட் பதினாலாம் தேதி நடக்கிற டெஸ்ட்ல L C M H C F previous year question மட்டும். அப்போ மேக்ஸ் நீங்க ஒரு ஒரு டாபிக்கும் ரெண்டு டைம் டெஸ்ட் எழுதுவீங்க. ஒரு டெஸ்ட் ஸ்கூல் புக்கு, இன்னொரு டெஸ்ட் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். ஓகேவா? இன்னொன்னு சொல்லிடுறேன், இந்த டெஸ்ட் இந்த டைம் வந்து எக்ஸ்பிளனேஷன் வீடியோ இருக்காது. எதனால் அப்படின்னா அதுக்கு டைம் நமக்கு கரெக்டா இல்லை. ரெண்டு மாசத்துல நமக்கு மொத்தம் இருபத்தி நாலு டெஸ்ட் வருது. ஓகேவா? மொத்தம் இருபத்தி நாலு டெஸ்ட் மொத்தமா வருது. ஒரு ஒரு டெஸ்ட்டுக்கும் ரெண்டு நாள் முழுமையாக நம்மளால படிக்க விட முடியும். இந்த டைம்ல நம்மளால அந்த எக்ஸ்பிளனேஷன் வீடியோ எடுக்கிறது ரொம்ப டைம் இருக்கு, அதனால அதை எடுக்க முடியல. இந்த டைம் வந்து டெஸ்ட் இருக்கும், ஆன்சர் கீ உங்களுக்கு ப்ராப்பராக கொடுக்கப்படும். அந்த இருபத்தி நாலு டெஸ்ட் அப்படிங்கிறது கடைசியா என்னைக்கு முடியுது அப்படின்னா பத்தாம் தேதி முடியுது. ஓகேவா? செப்டம்பர் பத்தாம் தேதி தான் உங்களுக்கு கடைசி டெஸ்ட், அதான் மார்க் டெஸ்ட்.
மார்க் டெஸ்ட் ரெண்டு வச்சிருக்கேன். கடைசி ஒன்பதாம் தேதி ஒன்று, பத்தாம் தேதி ஒன்று. பத்தாம் தேதியோட முடிஞ்சிடும். நீங்கள் பதினாலாம் தேதி எக்ஸாம் எழுத போயிடுவீங்க. இந்த இருபத்தி நாலு டெஸ்ட் இல்லாமல் கடைசியாக இந்த பத்தாம் தேதி டெஸ்ட் எழுதுறீங்களே, அந்த டெஸ்ட் முடிஞ்சு பதினொன்றாம் தேதி டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணியிருக்கிற எல்லாருக்கும் ஒரு லைவாக நம்ம ஒரு ஜூமில் live ஒன்று ரெடி பண்ணி நீங்கள் கேட்குற எல்லா கொஸ்டின்ஸுக்குமே டவுட்டை ஆன்சர் பண்ணுறது, அதுக்கப்புறம் வந்து எப்படி படிக்கலாம், என்னென்ன மாதிரி அட்டன் பண்ணணுங்கிற எல்லா ஐடியாலஜியும் சொல்கிற மாதிரி உங்கள் டவுட் எல்லாத்தையும் கிளியர் பண்ணுற மாதிரி கடைசியாக இருபத்தஞ்சாவது டெஸ்ட்னு அதை எடுத்துக்கலாம். அந்த இருபத்தஞ்சாவது டெஸ்ட் எப்படி இருக்குன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம லைவாக ஒரு நாள் ஃபுல்லாக நம்ம பேசுவோம். ஓகேவா? பதினொன்றாம் தேதி முழுக்க முழுக்க ஃபுல் டே பார்த்தீங்கன்னா செப்டம்பர் பதினொன்றாம் தேதி லைவ்ல ஜூம் ஆப்ல நம்ம காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும். ஓகேவா? ஃபுல்லா நீங்க என்னென்ன டவுட் கேட்குறீங்களோ எல்லா டவுட்டுக்கும் ஆன்சர் பண்ற மாதிரி நான் நிறைய எதை ரீகால் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி எல்லா ஐடியாலஜியும் அன்னைக்கு ஃபைனலாக ஒன்று கொடுத்துருவேன். ஓகேவா? ஸோ மொத்தம் ஒரு இருபத்தஞ்சு டெஸ்ட் மாதிரி இது கணக்கில் வந்துடும். ஸோ மொத்தம் இருபத்தி நாலு டெஸ்ட். பைலிங்குவல் இல்லை, தமிழ் மட்டும்தான், தமிழ் மீடியம் மட்டும்தான் இந்த டைமும். ஏன்னா அதுக்கு நமக்கு நம்ம வந்து இருபத்தி எட்டாம் தேதி கொஷின்ஸ் இருக்கும், அதாவது group two கால் ஃபார் இருக்குங்கிற அந்த மாதிரி சில நேரத்தில் நம்ம வேலை பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் முன்னாடியே வந்ததுனால கொஞ்சம் அவசர அவசரமாக வேலை பார்த்துட்டு இருந்தோம். டைம் பத்தலை. அதனால இந்த டைமும் வந்து நமக்கு பைலிங்குவல் இருக்காது. கண்டிப்பாக வந்து இந்த வருஷத்தோட எண்டு இல்லைன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அடுத்த வருஷத்துல வரக்கூடிய எல்லா எக்ஸாமுமே கண்டா கண்டிப்பாக நம்ம வைக்கிற சைட்லேருந்து எல்லாமே பைலிங்குவல் இருக்கும். ஆனால் இப்போதைக்கு அது இல்லை, நமக்கு டைம் க பத்தலை சுத்தமாக. ஸோ அதனால பைலிங்குவல் இல்லை, தமிழ் மீடியம் மட்டும்தான் இருக்கும். ஓகேவா? நான் உங்களுக்கு ஃபைனலாக இங்கே பாருங்க, ஒவ்வொன்றுமே ரெண்டு நாள் கேப்பில் இருக்கும். இருபத்தொன்பதாம் தேதிக்கு அடுத்தது ஒன்னாம் தேதி. ஒரு ஒரு டெஸ்ட்டுமே நூற்றி ஐம்பது கொஷின். ஆனால் அந்த ஃபைனல் மார்க் டெஸ்ட் ரெண்டு இருக்குல்ல, இந்த ரெண்டு மார்க் டெஸ்ட் மட்டும் இரநூறு கொஷின் முழுமையாக இருக்கும். எப்பொழுதும் நீங்க ஒரு ஓவரால் டெஸ்ட் எழுதுனா எப்படி இருக்குமோ அந்த மாடல் எழுதுவீங்க. ஓகேவா? ஸோ உங்களுக்கு நம்பர் வந்து இதுக்கு முன்னாடி இருந்த நம்பர் தான். இந்த டெஸ்ட் பேட்சோட பேர் பார்த்தீங்கன்னா மகாகவி டெஸ்ட் பேட்ச்னு வச்சிருக்கோம். மகாகவி முன்னாடி வந்து கல்வியை துணை அப்படின்னு வச்சிருந்தோம். ஸோ இந்த டைம் வந்து மகாகவி TEST BATCH அப்படிங்கிறத இந்த குரூப் டூக்கான டெஸ்ட் பேட்சாக வச்சிருக்கோம். ஸோ இதுக்கான நம்பர் பாருங்க, வாட்ஸ்அப்ல நீங்க கால் பண்ணி தான் கேட்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தா மட்டும் கால் பண்ணி கேளுங்க. இல்ல உங்களுக்கு இதுலயே உங்களுக்கு எல்லாம் புரிஞ்சிருச்சு ஜாயின் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா டைரக்டா WhatsApp number nine three double four two nine two six double zero இந்த நம்பருக்கு இது மாதிரி டெஸ்ட் பேட்ச்ல ஜாயின் பண்ணணும் அப்படின்னு ஒரு மெசேஜ் போட்டீங்கன்னா அவங்க அதுக்கான டீட்டெயில் எல்லாமே அனுப்புவாங்க. நீங்க அதுலயே பேமெண்ட்டும் பண்ணி எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். நீங்க யாராவது ஜாயின் பண்ணிட்டீங்க பேமெண்ட் கட்டி அப்படின்னா அதுல இருந்து இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள உங்களை குரூப்ல குரூப்ல ஆட் பண்ணிடுவாங்க. அதனால அவசரப்பட வேண்டாம். ஓகேவா? இது call seven two double zero eight six eight six six five. இது ஃபோனில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கேட்கறதுக்கான ஒரு நம்பர் தான். ஆஃபீஸ் டைம் பார்த்தீங்கன்னா டென் டு சிக்ஸ். இது நம்ம முன்னாடியே சொன்னதா, காலையில பத்து டு ஆறு. ஓகேவா? காலையில பத்து டு ஆறு, பத்து மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் ஆஃபீஸ் டைம் இருக்கு. இந்த டைம்ல நீங்க உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கால் பண்ணி நீங்க கேட்கலாம். ஓகேவா? உங்களுக்கு கால் பண்ணி டவுட் கேட்கணும்னா இந்த நம்பருக்கு பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது இப்போ ஏன்னா பைலிங்குவல் இல்லை இது மாதிரிலாம் சொல்லிட்டேன், இதுல யாராவது உங்களுக்கு சந்தேகம் ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்க கால் பண்ணி கேட்டுங்க. இல்லை உங்களுக்கு எல்லா டவுட்டும் கிளியர், டேரக்டா நான் ஜாயின் பண்றேன், நீங்க தமிழ் மீடியம் இது எல்லாமே உங்களுக்கு புரிஞ்சிருச்சுன்னா நீங்கள் டேரெக்டாக வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்கன்னா உங்களை அவங்க ஜாயின் பண்ணி விட்டுருவாங்க. ஓகேவா சார்? அப்போ இந்த டெஸ்ட் ஆன்சர் கீ, அதாவது டெஸ்ட் எப்போ நடக்கும் அப்படின்னா இப்போ அஞ்சாம் தேதி அன்னைக்கு ஃபர்ஸ்ட் டெஸ்ட் வர வெள்ளிக்கிழமை அஞ்சாம் தேதி காலையில கரெக்டாக பத்து மணிக்கு கொஸ்டின் குரூப்ல ஷேர் பண்ணிடுவோம். வாட்ஸ்அப் குரூப்ல ஷேர் பண்ணிடுவோம். அது வந்து பாஸ்வேர்டு ப்ரொடெக்டில் இருக்கும். அதை எப்படி நீங்கள் ஷேர் பண்ணுறத கேளுங்க சொல்லுவாங்க. ஓகேவா? அதாவது நீங்கள் எப்படி யூஸ் பண்ணுங்கிறதையும் அவங்க சொல்லிடுவாங்க இன்ஸ்ட்ரக்ஷன். அதை நீங்கள் மட்டும் தான் யூஸ் பண்ணிக்க முடியும். ஓகேவா? ஸோ இங்கே பார்த்துங்க, இதான் ஒரு ஒரு டெஸ்ட்டோடைய எக்ஸ்பிளனேஷன். இன்னும் நான் வேர் டு ஸ்டடி, அதாவது இது வந்து ஒரு பிளானர், இது எப்படி இருக்குங்கிற ஒரு பிளானர், அவ்வளோதான். இதில் வந்து சில சில விஷயத்தை நான் கொஞ்சம் மாற்ற வேண்டியிருக்கு. ஆனால் இப்போதைக்கு நீங்கள் அதை பார்த்துக்கோங்க, அதுக்கு நான் கொடுத்துருக்கேன். புதன்கிழமை அன்னைக்கு டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு வாட்ஸ்அப்பில் ப்ராப்பரான வேர் டு ஸ்டடியோட சேர்த்து test batch planner where to study, அதாவது வேர் டு ஸ்டடினா ஒரு ஒரு சிலபஸும் எங்கே கவர் ஆகுது, ஸ்கூல் புக்கில் எங்கே கவர் ஆகுங்கிற அந்த இதையும் மென்ஷன் பண்ணி கொடுத்துருவேன். ப்ராப்பராக புதன்கிழமை ஈவினிங்குள்ள குரூப்பில், வாட்ஸ்அப் குரூப்பில் சேர்றவங்களுக்கு டெஸ்ட் பேட்ச் குரூப்பில் வேர் டு ஸ்டடி டெஸ்ட் பேட்சோடைய ப்ராப்பரான பிளானர் இது எல்லாமே புதன்கிழமை அன்னைக்கு குரூப்பில் அப்லோட் பண்ணிடுவாங்க. ஓகேவா? ஸோ புதன்கிழமை ஈவினிங்குள்ள உங்களுக்கு வேர் டு ஸ்டடி எல்லாமே மொத்தமாக மொத்த டெஸ்ட்டுக்குமான வேர் டு ஸ்டடி, அதுக்கப்புறம் எங்கெங்க, அதாவது எந்த லெசன் எங்கே கவர் ஆகுது அப்படிங்கிறத நான் மென்ஷன் பண்ணி கொடுத்துருவேன் ஒரு ஒரு டாப்பிக்குமே. ஓகேவா? இன்னொன்று, ஒரு ஒரு டெஸ்ட் முடியும் போதும் நான் நிறைய அப்டேட் கொடுப்பேன். என்ன டெஸ்ட் அப்படின்னா, சார் இதுதான் அப்படியே பிளானரான்னு கேட்டால் அப்படிலாம் இல்லை. இப்போ இந்த ஃபர்ஸ்ட் டெஸ்ட் எடுத்து பாருங்களேன். அஞ்சாம் தேதி நடக்கிற ஃபர்ஸ்ட் டெஸ்ட் எப்படி அப்படின்னா, தமிழ் இருக்கும், கணிதம், பொது அறிவு. பொது அறிவுங்கிறது பாலிட்டி. பாலிட்டி மூணு டெஸ்ட் நடக்குமா? இது ஃபர்ஸ்ட் டெஸ்ட், இது ரெண்டாவது டெஸ்ட், இது மூணாவது டெஸ்ட். இந்த ஃபர்ஸ்ட் ஜிஎஸ் முடியுதுல மூணு டெஸ்ட். இந்த மூணு டெஸ்ட்டுக்கான ஒரு ப்ராப்பரான ப்ராப்பரான ஒரு பிளானர் போட்டு நான் ஃபர்ஸ்ட் புதன்கிழமை கொடுக்குறேன். அதை தான் ஃபர்ஸ்ட் நீங்க படிக்கணும். ஓகேவா? அதாவது பாலிட்டிங்கிற ஒரு ஜிஎஸ் யூனிட், இந்த பக்கம் என்ன மேக்ஸ் இருக்கோ அது, இன்னொரு தமிழ் என்ன இருக்கோ அது. ஆனா நம்மளோட முக்கியமான நோக்கம் ஜிஎஸ் வந்து தெளிவா முடிக்கிறது தான். சரிங்களா? ஏன்னா தமிழ் நீங்க நிறையவே படிச்சிருப்பீங்க. மேக்ஸும் வந்து நான் ஸ்கூல் புக்கும் வைக்கிறேன், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வைக்கிறேன் தனித்தனியா, அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆஹ் ஒரு ஒரு ஜிஎஸும் முடியுதுல மூணு மூணா முடிக்கிறேன்ல. இப்போ புதன்கிழமைக்கு நான் உங்களுக்கு என்ன கொடுப்பேன் அப்படின்னா, ப்ராப்பரா அந்த ஃபர்ஸ்ட் மூணு டெஸ்ட் பாலிட்டி மூணு டெஸ்டா வைக்கிறேன்ல, அந்த மூணு டெஸ்ட்டும் ஸ்கூல் புக்ல எங்க கவர் ஆகுது, ஓகேவா, அதோட வேர் டு ஸ்டடி எங்க இருக்கு அதை சொல்லிடுவேன். அதுக்கப்புறம் மேக்ஸ் ஸ்கூல் புக்ல என்னென்ன டாபிக் கவர் ஆகுது, அந்த டாபிக் ஸ்கூல் புக்ல எங்க இருக்கு அதை சொல்லிடுவேன். அப்புறம் தமிழ், அது உங்களுக்கு தெரிஞ்சதுதான், ஆறாவது புக்கு ஏழாவது புக்கு நீங்க படிக்க போறீங்க, அவ்வளவுதான். ஸோ அந்த ஃபர்ஸ்ட் மூணு டெஸ்ட். அப்ப அந்த பாலிட்டி முடிஞ்சோன்னா அடுத்தது என்ன ஆரம்பிக்குது, ஐஎன்எம் ஆரம்பிக்கிறேன். அப்ப ஐஎன்எம் உடைய மூணு டெஸ்ட்டுக்கான ப்ராப்பரான வேர் டு ஸ்டடி பிளானர் எல்லாம் சேர்த்து அதுக்கப்புறம் அந்த ஃபர்ஸ்ட் மூணு டெஸ்ட் முடியறதுக்குள்ள நான் அப்லோட் பண்ணிடுவேன். ஓகேவா? ஏன்னா நம்ம மொத்த பிளானரையும் வச்சுக்கிறதுனால நீங்க ஒன்றும் கடைசி டெஸ்ட்டை இப்பயே படிக்க போறது இல்லை. ஃபர்ஸ்ட் ப்ராப்பரா அந்த மூணு மூணு டெஸ்டா நம்ம மூவ் ஆகும்போது நம்ம படிச்சு முடிச்சிட்டோம், ஒரு யூனிட் ஜிஎஸ் முடிச்சிட்டோம், இன்னொரு யூனிட் முடிச்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கம்ப்ளீட்டான ஒரு ஃபீல்ட்ல அடுத்த டெஸ்ட்டுக்கு நீ மூவ் ஆன் ஆவீங்க. அதுக்காக தான் இந்த பிளான். ஓகேவா? ஸோ இது உங்களுக்கு காட்டுறதுக்கான ஒரு டென்டேட்டிவ் பிளானர் தான். சரிங்களா? நான் இன்னும் தெளிவா உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா நான் ஒரு ப்ராப்பரா ஒரு பேசிக் சொல்றேன். இங்க பாருங்க.
பாருங்க, ஒரு ஒரு டெஸ்ட்டு எப்படி இருக்கும் அப்படின்னா, ஃபீஸ் வந்து நிறைய பேர் கேட்டுருந்தீங்க, ஃபீஸ் சொல்லிடுறேன். ஃபீஸ் ஆயிரம் ரூபாய். ஓகேவா? இதோட ஃபீஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய், தௌசண்ட் ருபீஸ் வந்து இந்த டெஸ்ட் பேட்சுக்கான ஃபீஸ். ஓகேவா? ஆயிரம் ரூபாய் ஃபீஸு. ஒரு ஒரு டெஸ்ட்டுமே அஞ்சாம் தேதி டெஸ்ட் ஆரம்பிக்குது. ஒரு ஒரு டெஸ்ட்டுக்குமே ரெண்டு நாள் கேப் இருக்கும். ஓகேவா? அஞ்சாம் தேதிக்கு அடுத்தது ஆறு ஏழுக்கு அடுத்து எட்டாம் தேதி, அடுத்து ஒன்பது பத்துக்கு அடுத்து பதினொன்றாம் தேதி, இப்படி ரெண்டு நாளைக்கு ஒரு டெஸ்ட் நடக்கும். முழுசா ரெண்டு நாள் நீங்க படிக்கிறதுக்கு இருக்கும். ஓகேவா? அப்ப ரெண்டு ரெண்டு நாள் முழுசா இடையில விட்டு ஒரு டெஸ்ட் நடக்கும். இது ஒரு டேட்டா. அதுக்கப்புறம் பைலிங்குவல் கிடையாது, தமிழ் மீடியத்துல மட்டும்தான் டெஸ்ட் நடக்கும். சரிங்களா? அதையும் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் எக்ஸ்பிளனேஷன் வீடியோ இந்த டைம் கிடையாது, இந்த டைம் இல்லை. ஏன்னா டைம் நமக்கு சுத்தமாக கிடையாது. இந்த ரெண்டு நாள் அப்படிங்கிற கேப்ல நம்மளால எதுவுமே பண்ண முடியாது, டைம் இருக்காது. அதனால எக்ஸ்பிளனேஷன் வீடியோ இருக்காது. காலையில பத்து மணிக்கு உங்களுக்கு கொஷின் கொடுத்துட்டாங்க அப்படின்னா ஈவினிங் நாலு மணிக்கு உங்களுக்கான கீ கிடைச்சிடும். சரிங்களா? காலையில பத்து மணிக்கு டெஸ்ட்டுக்கான கொஷினை பிடிஎஃப் ஷேர் பண்ணிடுவாங்க. அதுக்கான கீ ஈவினிங் நாலு மணிக்கு உங்களுக்கு கிடைச்சிடும். உங்களுக்கு அதில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா வாட்ஸ்அப்பில் ஆடியோ மெசேஜ் அனுப்புங்க, அதை பார்த்துட்டு நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். உங்களுக்கு ஏதாவது இந்த கொஷின்ஸ் புரியல, ஏதாவது உங்களுக்கு டவுட்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஆடியோ அனுப்பி விட்டுட்டீங்கன்னா நான் மொத்தமாக அன்றைக்கி ஒரு நாளில் யார் யார் என்னென்ன டவுட் கேட்டிருக்காங்கன்னு பார்த்து நான் அதுக்கு மொத்தமாக ரிப்ளை பண்ணிடுவேன். ஓகேவா? ஸோ அதனால ஒரு டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஆடியோ அனுப்பிச்சு விட்ருங்க. அதுக்கப்புறம் ஆயிரம் ரூபாய் ஃபீஸு. ஸோ அஞ்சாம் தேதி வர அஞ்சாம் தேதி ஆரம்பிச்சு செப்டம்பர் பத்தாம் தேதி வரைக்கும் டெஸ்ட் நடக்கும். ஓகேவா? இதுல இருந்து டெஸ்ட் நடக்கும். மொத்தம் இருபத்தி அஞ்சு டெஸ்ட். இருபத்தி அஞ்சு டெஸ்ட்ல இருபத்தி நாலு டெஸ்ட் நீங்க எழுதுவீங்க. இருபத்தி அஞ்சாவது live. ஓகேவா? நான் லைவா ஒரு நாள் உங்களுக்கு முழுக்க ஒரு ரிவிஷன் மாதிரி பண்ணுவேன். ஃபைனலா ஒரு நாள் ரிவிஷன் மாதிரி உங்கள்கிட்ட நிறைய கொஷின்ஸ் கேட்பேன். உங்களுக்கு என்னென்ன டவுட் இருக்கோ அது எல்லாத்தையும் நான் கிளாரிஃபை பண்ணுவேன். ஸோ ஃபைனலாக ஒரு நாள் ஒரு live ஃபுல் டே இருக்கு. வேற என்ன சார் அப்படின்னா office time ten to six தான். இதெல்லாம் பேசிக்காக முன்ன சொன்னதான். நான் நம்பர் முன்னாடியே காமிச்சிட்டேன், அந்த நம்பருக்கு தான் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணணும். அட்மிஷன் ஆயிரம் ரூபாய் ஃபீஸு. அட்மிஷன் போட்டுட்டீங்கன்னா அதுலேருந்து இருபத்தி நாலு மணி நேரத்தில் குரூப்பில் ஜாயின் பண்ணிடுவாங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, அவசரப்பட வேணாம். ஜாயின் பண்ண உடனே குரூப்பில் இன்னும் ஜாயின் பண்ணல சார் அப்படின்னு சொல்ல வேண்டாம். ஸோ அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, அதையும் பார்த்துட்டு என்னன்னு சொல்லுவாங்க. மற்றபடி அப்படின்னா எல்லாத்தையும் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் கால் பண்ணி கேட்கலாம். கேட்கும்போது உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா சொல்லிட்டு க்ளோஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் சார் ஜிஎஸ் வந்து அந்த ஐம்பது கொஷின் வந்து ஸ்கூல் புக்கை பேஸ் பண்ணி இருக்குமா எப்படி சார் அப்படின்னா, அந்த ஐம்பது கொஷினில் மெஜாரிட்டியான கொஷின் ஸ்கூல் புக்கில் இருந்தே நான் எடுத்துருவேன். கண்டிப்பாக கொஷின் வந்து ஒரு ஒன்லைனர் கொஷின்ஸ் மாதிரி இருக்காது. நல்லா கூற்று காரணம், சரியானதை தேர்ந்தெடு, இந்த மாதிரி கொஷின்ஸ் நிறைய கொஷின்ஸ் நான் உள்ளே கொண்டு வந்துருவேன் ஐம்பது கொஷினுக்குள்ளேயே. கொஞ்சம் அதில் அவுட் சோர்ஸ் இருக்கும். அவுட் சோர்ஸுங்கிறதுனால நிறையலாம் இருக்காது, கொஞ்சம் இருக்கும். சரிங்களா? ஏன்னா அதுக்குன்னு நம்ம நிறைய போய் அவுட் சோர்ஸே எடுத்து வச்சுட்டு இருக்க முடியாது. ஏன்னா ஸ்கூல் புக்கை நம்ம கம்ப்ளீட் பண்ணணும் முதல்ல. அவுட் சோர்ஸுங்கிறது ப்ரீவியஸ் இயர் கொஷின்ல அடிக்கடி கேட்கப்பட்ட அந்த டாபிக் கொஷின் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை ஆட் பண்ணிடுவேன். அது மாதிரி அது சம்மந்தப்பட்ட அவுட் சோர்ஸ் இருந்துச்சுன்னா நான் ஆட் பண்ணுவேன். ஓகேவா? ஆனால் ஸ்கூல் புக்கை அந்த டாபிக் கம்ப்ளீட்டாக அந்த டாபிக் என்னென்ன வருதோ அது எல்லாத்தையும் மேக்ஸிமம் நான் கொஷினாக எடுத்துருவேன். நீங்கள் படித்து பார்த்து ஓரளவுக்கு புரிதலோட ஆன்சர் பண்ணுற மாதிரி தான் கொஷின்ஸ் எல்லாமே இருக்கும். ஓகேவா? மற்றபடி இவ்வளோதான். அந்த பிளானர் வந்து நான் கீழே மென்ஷன் பண்ணுறேன், டிஸ்கிரிப்ஷனில் கீழே கமெண்ட்லையும் கொடுத்துட்றேன். அதை எடுத்து ஒரு டைம் பார்த்துக்கோங்க. அதில் என்னென்ன இருக்குது உங்களுக்கு அதெல்லாம் கம்ஃபர்டபுளாக இருக்குமான்னு பார்த்துக்கோங்க.
ஸோ அவ்வளோதான், இதுக்கு மேலே எதுவும் புதுசாக சொல்கிறதுக்கு எதுவும் இல்லைன்னு நினைக்கிறேன். ஆயிரம் ரூபா fees, ten to six office time, bilingual கிடையாது, எக்ஸ்பிளனேஷன் இருக்காது. ஆனால் கண்டிப்பாக இடையில அப்பப்போ நான் வந்து உங்களுக்கு ஏதாவது ரெக்கார்டிங் வீடியோ நான் ஷேர் பண்ணுறேன். testbatch பசங்களுக்கு மட்டும் நான் அப்பப்போ பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு சப்ஜெக்டை பற்றி இதை எப்படி படிக்கணும், என்னென்ன பண்ணலாங்கிற மாதிரி ஏதாவது ரெக்கார்டிங் வீடியோ நான் ரெக்கார்ட் பண்ணி உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதை வச்சு நீங்கள் ஏதாவது ஒரு ஐடியாலஜி உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நான் ஒரு வீடியோ ஒன்று எடுத்து தரேன். சரிங்களா? அப்பப்போ அது என்னென்னைக்கு இருக்குன்னு தெரியாது, ரேண்டமாக நான் testbatch பசங்களுக்குன்னு சொல்லி நான் வீடியோ, இப்போ பாலிட்டி இருக்குன்னா பாலிட்டியை பற்றி ஒரு ஐடியாலஜி வீடியோ மாதிரி ஒன்று ஷேர் பண்ணுவேன். ஸோ அந்த மாதிரி வீடியோஸ் கண்டிப்பாக நான் டைம் இருக்கும்போது உங்களுக்கு ஷேர் பண்ணி கொடுக்குறேன். ஓகேவா? இதில் வந்து இவ்வளோதான் சொல்லியிருக்கோம். ஆனால் சொன்னதை விட தாண்டி சில விஷயங்கள் பண்ணுறதுக்கான ஒரு பிளான் நமக்கு இருக்குது. அது அந்தந்த டைமில் டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணவங்களுக்கு நம்ம அதை அப்படியே சொல்லி மூவ் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இதுதான் நம்மளுடைய பிளானு. உங்களுக்கு சேர விருப்பம் இருந்துச்சுன்னா அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு ஏதாவது டவுட்டு கேட்கணும்னா அந்த கால் பண்ணுற நம்பருக்கு கால் பண்ணி உங்களுக்கு என்ன டவுட் இருக்கோ அதை நீங்கள் கேட்டுக்கலாம். சரிங்களா? ஸோ மற்றபடி எல்லாம் இவ்வளோதான். எதுவும் விடலாம்னு நினைக்கிறேன். அப்படி ஏதாவது விட்டுருந்தா நான் அடுத்த இதில் சொல்கிறேன். இந்த குரூப்பில் ஜாயின் பண்ணுறவங்க, டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு புதன்கிழமை ப்ராப்பரான அந்த ஃபர்ஸ்ட் மூணு டெஸ்ட்டுக்கான பிளானர், வேர் டு ஸ்டடி எல்லாமே அன்னைக்கு தரப்படும் புதன்கிழமை. ஏன்னா வெள்ளிக்கிழமை தான் ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டு. நீங்கள் வெள்ளிக்கிழமை டெஸ்ட்டுக்கு இப்போலேருந்தே படிங்க. ஓகேவா? ஆனால் புதன்கிழமை அன்னைக்கு உங்களுக்கு ப்ராப்பரான வேர் டு ஸ்டடியோட சேர்த்து டோட்டல் பாலிட்டிக்கும் அப்புறம் தமிழ், மேக்ஸ் இந்த மூணுத்துக்குமே வேர் டு ஸ்டடி அதோடைய பிளானர் என்னங்கிறத நான் உங்களுக்கு அன்னைக்கு அப்லோட் பண்ணிடுறேன். ஓகேவா? ஸோ ஒவ்வொன்று யூனிட்டாக நம்ம ப்ராப்பராக போகும். நம்ம அதுதான் பிளானு. நம்ம வந்து ரொம்ப வந்து நான் இதுதான் இதை விட்டா வேறு எதுவுமே கொஷின் வராது, இங்கேருந்து தான் கொஷின் வரும் அப்படின்லாம் நான் சொல்லலை. நம்ம ஒவ்வொரு டைமும் குரூப் ஃபோருக்கு நம்ம ஒரு பிளான் எடுத்து ஒரு ஐடியாலஜியில் நம்ம கொஷினை அணுகு அணுகுமுறையில் நம்ம ஒரு மாதிரி ஹேண்டில் பண்ணுறோம். அதே மாதிரி இந்த டைமும் நம்ம ஒரு ஐடியாலஜி எடுத்திருக்கோம். அந்த ஐடியாலஜி படி இந்த டெஸ்ட் இருக்கும், கொஸ்டின்ஸும் அப்படி தான் இருக்கும். இது எக்ஸாமில் ரிஃப்ளெக்ட் ஆகும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் அதை நம்ம நகர்த்துவோம். கம்ஃபர்டபுளாக உங்களுக்கு நம்பிக்கை இருந்துச்சு அப்படின்னா அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. சரிங்களா? சரி, ஓகே. நம்ம ஏதாவது நான் விட்டுருந்தேன் அப்படின்னா நான் இன்னொரு வீடியோ போட்டு ரிலீஸ் பண்ணுறேன். கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூ இருந்துச்சு, அதனால தான் வீடியோ கொடுக்க முடியல. ஒரு ரெண்டு நாளாகவே நம்ம இங்கே அவைலபிள் இல்லை, கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூ, அதனால் சரியாகலை. இப்பயும் இந்த வீடியோ போட்டு நான் திரும்ப கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும். ஸோ அதனால தான் லேட் ஆயிடுச்சு. ஸோ தாமதமானதுக்கு மன்னிச்சிருங்க. ஸோ அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.